ஆகஸ்ட் 31, 2025 அன்றைக்கி ஒளிபரப்பான நீயா நானா நிகழ்ச்சியில் தெருநாய்கள் அகற்றப்படணுமா தெருநாய்கள் இருக்கணுமா அப்படின்னு நடந்த விவாதத்தில் Facts, சயின்ஸ், Solution இது மூணுமே ரொம்ப குறைவாகவும் ஒரு தீர்வே இல்லாத ஒரு பயணத்தை நோக்கி போன மாதிரி இருந்ததாகவும் நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. இதில் இருக்க ரியல் ஃபேக்ட்ஸ் என்ன, இதை பற்றி தான் இன்றைக்கி அலச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் friends, welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாவிலேருந்து. டாக் ட்ரைனிங் என்னுடைய பேஷன். கடந்த வாரம் ஒளிபரப்பான நீயா நானா நிகழ்ச்சியில் கேட்கப்பட்ட சில கேள்விகளும் தவறாக இருந்ததுனால பதிலும் தவறாக வந்துச்சுன்னு சொல்லலாம். அதில் ஒரு சில கேள்விகள் என்ன, அதுக்கு அது சம்மந்தப்பட்ட ரியல் ஃபேக்ட்ஸ் என்ன. இந்த தெருநாய்கள் அகற்றப்படணும் அப்படிங்கிறத சப்போர்ட் பண்ணி ஒருத்தர் பேசும்போது ஒரு கேள்வி கேட்டார். நீங்கள் நாய்களுக்கு சாப்பாடு போடுறீங்கல்ல, அதனால தான் நாய்களுக்கு கடிக்கிற தன்மை அதிகமாகுது, இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் வச்சார். இது சரியான கேள்வியான்னு எனக்கு தெரியல. முதல்ல ஒரு சின்ன ஃபேக்டை யோசிப்போம். நான் டெய்லி 12லேருந்து 1 மணிக்குள்ளே லஞ்சு சாப்பிட்ற ஆளுன்னு வச்சுக்குவோம். ஒரு 2-3 நாளாக என்னால் 4 மணி வரைக்கும் சாப்பிட போக முடியல, இல்லைன்னா எனக்கு சாப்பாடு கிடைக்கல. அந்த 4 மணி டைமில் என்னோடய மைண்டு வந்து சந்தோஷமாகவும் சவுண்டாகவும் இருக்குமா? என்னோடய மைண்டு இரிட்டேட்டடாகவும் ஸ்ட்ரெஸ்டாகவும் இருக்குமா? கண்டிப்பாக இரிட்டேட்டடாகவும் ஸ்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். இப்போ நாய்களுக்கும் அது மாதிரி தான். இப்போ ஒரு நாள், 2 நாள், 2.5 நாள் சாப்பிடாம ஒரு நாய் இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த நாயோட மென்டல் ஸ்டேட் எப்படி இருக்கும்? சாப்பிட்டுட்டு நினச்ச நேரத்தில் சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்கிற டாக் எப்படி இருக்கும்? ஒரு ஃபேக்டை புரிஞ்சுக்கோங்க, எல்லா நாய்களுமே 12லேருந்து 16 மணி நேரம் வரைக்கும் தூங்கும். அதுவும் நாய் குட்டிகள் வந்து இன்னும் அதிகமாகவே தூங்கும். அப்போ அது சாப்பிட்டு அதுக்கு வயிறு நிறைஞ்சால் மட்டும்தான் அது ஓரமாக படுத்து ரெஸ்ட் எடுக்கும். இல்லைன்னா சாப்பாட்டை தேடி அலையும். சாப்பாடோட நீடு, தேவை அதிகமாக அதிகமாக, பசி அதிகமாக அதிகமாக அது ஏதாவது ஒரு சோர்ஸில் எங்கே இருந்தாவது ஏதாவது பிடுங்கி சாப்பிடலாம்னு யோசிக்கும். அப்போ நம்ம போய் தடுக்கிற மாதிரியோ அதோடைய பாதையில் போய் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணுறோம், இல்லைன்னா அதை இரிட்டேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டாக் ரியாக்ட் பண்ணும். மனுஷனும் அதே மாதிரி தான். நான் முழுக்க சாப்பிடாமல் இருக்கேன், எப்படியாவது ஏதாவது ஒன்று கிடச்சிருமா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பழமாக கிடச்சிருமா, ஏதாவது ஒரு கெட்டுப்போன ஏதோ ஒன்று கிடச்சிருமா அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படும் போது அவங்களுடைய மிருக குணம் அந்த தேவை வரும்போது வெளியே வரும். அதே மாதிரி தான் நாய்க்கும், எல்லா பாலூட்டிகளுக்கும் அப்படி தான். இதனால நிறைய பிரச்சனை வருது. இது ஒரு சாப்பாடு யாரும் பப்ளிக் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் இப்போ சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. பப்ளிக் போடக்கூடாதுன்னா எப்போ இருந்து போடக்கூடாது? இந்த விஷயம் வந்து ஏதோ டிமானிட்டைசேஷன் மாதிரி நைட்டு 12 மணிலேருந்து இன்றைக்கி நைட்டு 500 ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொன்ன மாதிரி இன்றைக்கி நைட்டு 12 மணிலேருந்து நீங்கள் யாரும் சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லலை. அதுக்கான ப்ராப்பரான ஏரியாவெல்லாம் நிர்ணயித்து அந்த இடத்துல நீங்கள் சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா நீங்கள் பப்ளிக் பிளேசஸ் சாப்பாடு போடக்கூடாது.
சுப்ரீம் கோர்ட்டு இப்போ சொல்லியிருக்கு, கவர்மெண்ட்டு அதை செயல்படுத்தணும். அது வரைக்கும் நாய்களோட நிலைமை என்ன? அடிப்படை தேவை பூர்த்தி பண்ணாமல் இருக்கிற நேரத்தில் அந்த நாய்கள் வந்து ஒரு கோர் எண்டுக்கு போய் எப்படியாவது எங்கேயாவது சாப்பாடு கிடைக்கும்னு நினைக்கும். அதனால் தயவு செஞ்சு சாப்பாடு போடுங்க. இப்போ இதை வச்சுட்டு இதை ஒரு பிரச்சனையாக்கி எல்லாரும் சாப்பாடு போடக்கூடாதுன்னு சண்டை போட்டு இப்போ இருக்கிற நாய்க்கடியை இன்னும் அதிகமாக்கி விட்றாதீங்க. நீங்கள் தான் சொல்கிறீங்க நாய்கள் இருக்கிறது, நாய்கள் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி கடிக்குதுன்னு. அதனால் இப்படி ஒரு மித்தை இது பண்ணி சும்மா சோஷியல் மீடியாலையும் ஏதாவது ஒன்று பார்த்துட்டு பப்ளிக்கில் யாராவது ஒருத்தர் சாப்பாடு போட்டாங்கன்னா அவங்கள்ட்ட போய் சண்டைக்கு போகாதீங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குது. அதனால் கரெக்டாக நம்ம ஊரில் எந்த விஷயம் எல்லா விஷயமும் எவ்வளோ ஸ்பீடாக நடக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஆர்டர் போட்டு ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா முதல்ல கவர்மெண்ட் அதை போடணும், அதை கரெக்டாக பிளான் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம மக்கள் மதிக்கணுமே. நம்ம ஒரு டிராஃபிக் ரூல் எதுவும் போட்டாலுமே நம்ம மதிக்கிறதுக்கு 10 தடவை யோசிப்போம். ஹெல்மெட்டு போட்டு போகணுன்னா நம்ம வந்து போடாமல் போவோம். வேறு ஒரு ஜூலையோ ஒரு அனிமல் கன்சர்வேஷன் ஏரியாவில் போய் வனவிலங்குகளுக்கு வந்து உணவு கொடுக்காதீங்க, do not feed wild animals போட்டிருக்க இடத்துல போய் நம்ம வீம்புக்குன்னு சாப்பாடு கொடுப்போம். இங்கே நம்ம உள்ள ஊருக்குள்ளே இந்த நாய்கள் வந்து இங்கே பெருகினது காரணமே மனுஷன் தான். அதுக்கு அடுத்ததுக்கு அதுக்கு வரேன் நான். இப்போ வந்து இப்போ இருக்கிறதுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்காம விட்டு அதனால கடி, அதனால வந்து நாய் இதை பிடிச்சி இழுத்துட்டு ஓடுது, அதுக்கு விகரஸ் ஆகுது, அக்ரஸிவ் ஆகுது, அப்படி இப்படின்னு எல்லா டெர்மினாலையும் சொல்லி நீங்களே வந்து ஒரு தப்பான விஷயத்தை கற்பிச்சுக்கிட்டு மற்றவங்களையும் அதை பண்ண சொல்லி புஷ் பண்ணாதீங்க. இன்னொருத்தர் சொன்னார், ஏன் ஹோஸ்டே சொன்னார், உலகத்திலேயே இந்தியாவில் தான் அதிகமான ரேபீஸ் பரவல் இருக்குது, ரேபீஸோட தாக்கம் இருக்குது, ரேபீஸ் உயிரிழப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னார். உண்மைதான், 36% இந்தியாவில். இப்போ ரேபீஸ் வந்து ப்ரிவென்டபிள். தெருநாய்களை கொண்டு போய் அதுக்கு ரேபீஸ் வேக்சின் போடுறது, ஸ்டெரிலைஸ் பண்ணுறது வந்து அங்கேயும் இங்கேயுமா முதல்ல நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ 2023 இந்த ஏபிசி ரூல்ஸ் போட்டதுக்கப்புறமா அதை எந்த அளவுக்கு கவர்மெண்ட்டும் லோக்கல் முனிசிபாலிட்டிஸும் வந்து செயல்படுத்துகிறாங்க, எத்தனை டாக்ஸுக்கு வந்து வேக்சினேட் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு தெளிவான தரவுகள் ஃபுல்லாக இன்னும் வரல. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது இன்றைக்கே எனக்கு தீர்வு வேணும். நீங்கள் 100 வருஷமாக டெவலப் பண்ணி வச்சுருந்த ஒரு ப்ராப்ளமை இன்றைக்கே வந்து தீர்வு வேணும் அப்படின்னா எப்படி வரும்? வராது. அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுமோ அதான் பண்ண முடியும். இன்றைக்கி கோவிட் வந்த டைமில் எல்லாத்தையும் கதவை மூடணும்னா அது நம்ம அவசரத்துக்கு பண்ணி ஆகணும். அன்றைக்கி கதவை மூடலாம், எல்லாரும் கதவை மூடணும், யாருமே வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் இத்தனை நாய்களையும் ரீலொகேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கவர்மெண்ட்டே, சாரி சுப்ரீம் கோர்ட்டே வேண்டான்னு சொல்லி தான் மறுபடியும் ஏபிசி ரூல் இதை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அதை ஒரு தெளிவான ஒரு ஸ்டெடி அப்ரோச்சாக இருக்கணும், அதில் அச்சீவபிள் ரிசல்ட்ஸ் வந்து ஒரு லாங் டேர்ம்குள்ளே வரணும் அப்படின்றதுக்காக தான் அதை பண்ணுறாங்க. இப்போ அந்த ப்ரோக்ராம் ஒழுங்காக போகுதான்றது தான் முதல்ல பார்க்கணும். இது இன்றைக்கி ரேபிஸ் நாய் கடிக்குது, ரேபிஸ் இங்கே இந்தியாவில் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நான் இன்றைக்கி விடிய காலையில் எந்திரிச்சு உட்காந்துட்டு இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியில் விடணும்னா எங்கேருந்து விட்றது, எப்படி விடுறது, அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எங்கே இருக்குது? சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்து இவங்க மாற்றினதுக்கப்புறம் வந்து உட்காந்துக்கிட்டு மறுபடியும் நாய் எல்லாத்தையும் நீங்கள் விடணும், தெருவில் நாயே இருக்கக்கூடாது, dogs are invasive animals, invasive animal first human. அவர் சொல்கிறார் டாக்ஸ் ஆர் இன்வேசிவ் அனிமல்ஸ்ன்னு. டாக்ஸை நம்ம தான் நாங்கள் கொண்டு வந்தோம், தானாக காட்டுக்குள்ளேருந்து வந்து ஹியூமன்ஸோட டொமஸ்டிகேட் ஆயிடுச்சா? டீஃபாரஸ்டேஷன் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, காடுகளை அழிக்கிறது, அதுக்கு பேர் தான் இன்வேஷன்.
மிருகங்கள் வாழ்கிற இடத்துல காடுகளில் போய் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, எந்தெந்த ஊர்களெல்லாம் மலைக்கு மேலே இருக்கோ, வனவிலங்குகள் இருக்கிற இடத்துல இருக்கோ, அது எல்லாமே ஹியூமன் இன்வேஷன். எந்தெந்த ஹில் ஸ்டேஷனில் பீப்புள் வந்து பரவி வாழ்கிறாங்களோ அது எல்லாமே அறிஞ்சோ அறியாமலோ நடந்த இன்வேஷன். அங்கே போய் வாழ்வாதாரங்கள் அமைச்சு, அங்கே ரோடு போட்டு, அந்த அனிமல்ஸோட ஸ்பேஸை சுருக்கி, அதுக்கு இருக்க நீர்நிலைகளுக்கு போகிற வழிகளை அடைச்சி, அதுக்கு கிடைக்கிற சாப்பாடு ஃபுட் ரிசோர்ஸஸை தடுக்கணும்னா வாலண்டியராக தடுக்கணும், இன்வாலண்டியராக தடுக்கணுன்றது மேட்டர் கிடையாது. எப்படி நாய் தன்னை அறியாமல் வந்து இன்வாலண்டரியாக தானே இங்கே வந்துருக்கு, நம்மளும் அதுவாக வந்து வாலண்டியராக வந்து நான் ஹியூமன்ஸோட வாழணும்னு வரல. அதே மாதிரி நம்மளும் வந்து நம்மளை அறியாமல் போய் இன்வைட் பண்ணியிருக்கோம் ஒரு காலத்தில். சரி, இப்போ வந்து நான் காடுகளுக்குள்ளே விலங்குகள் அழிய ஆரம்பிச்சிருச்சு இல்லை, எதுக்காக வந்து புலிகளை வேட்டையாடக்கூடாது, மானை வேட்டையாடக்கூடாது, முயலை வேட்டையாடக்கூடாது, மயிலை வேட்டையாடக்கூடாதுன்ற சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஈக்கலாஜிக்கல் சிஸ்டமில் ஒரு பிரேக் டவுன் 1970 80களுக்கு அப்புறம் தான் வனவிலங்குகள் வனவிலங்குகளுக்கே அப்படிங்கிறதுனால தான் அதுக்கான சட்டமே வந்துச்சு. நம்ம அதை கேட்டோமா? புலிகளை வந்து தோலுக்காக வேட்டையாடுறது, பல்லுக்காக வேட்டையாடுறது, நகத்துக்காக வேட்டையாடுறது, மயிலை தோகைக்காக வேட்டையாடுறது, மானை கறிக்காகவும் தோலுக்காகவும் வேட்டையாடுறது, கொம்புக்காக வேட்டையாடுறது, காண்டாமிருகத்தோட கொம்புக்காக வேட்டையாடுறது, எதை நம்ம விட்டு வச்சிருக்கோம்? நீங்கள் நாயை இன்வேசிவ் அனிமல்னு சொல்கிறீங்க, அந்த இன்வேஷனுக்கு காரணமே நீங்கள் தான். நம்மளுடைய நீங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்கள்னு வச்சுக்கலாம். சரி, அந்த தப்பு நடந்துருச்சுல்ல, நாய்களோட எண்ணிக்கை பெருகுது இல்லை, நாய்கள் இன்றைக்கி தான் குட்டி போட ஆரம்பிச்சிருக்கு. அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி, 100 150 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நாய்கள் வந்து இருந்து பரவி தானே வாழுது, குட்டி போட்டுட்டு தானே இருக்குது. அதை கண்ட்ரோல், பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணலாம் கவர்மெண்ட்டை போய் கேளுங்க சார். இந்த ஷோவில் யாராவது ஒருத்தர் கவர்மெண்ட் பற்றி பேசினாங்களா? இந்த ஷோவில் யாராவது ஒருத்தர் முனிசிபாலிட்டி பற்றி பேசினாங்களா? இந்த ஷோவில் யாராவது ஒரு அனிமல் கண்ட்ரோல் இதை பற்றி பேசினாங்களா? டிஸ்கஸ் பண்ணாங்களா? தெருநாய்கள் வேண்டாம்னு சொல்கிறவங்க, தெருநாய்கள் வேணும்னு சொல்கிறவங்க, அதை என்ன கடையில் வாங்குற பண்ணா வேணும்னா வாங்கி சாப்பிட்றதுக்கு, வேணாம்னா விட்டுட்டு போகிறதுக்கு ஆல்ரெடி இருக்குது. ஹியூமன்ஸுக்கு அது ப்ராப்ளமாக இருக்குன்றது புரியுது. தெருநாய்களோட எண்ணிக்கையை குறைக்கணும். இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் காட்டுக்குள்ளே போய் இத்தனை நாள் ஆக்கிரமிச்சு வச்சிங்களா? அப்போ அந்த காலத்தில் வந்து யாருக்கும் அதை பற்றின புரிதல் இல்லைன்னு வச்சுக்குவோம். இப்போ தெரியுமில்ல உங்களுக்கு, இப்போ அனிமல்ஸோட ஸ்பேஸில் தான் நம்ம இருக்கோம்னு. இப்போ நாய்கள்லாம் இங்கே வந்து இங்கே இருக்குது, இதனால் வந்து இதை ரீஷெல்டர் பண்ணி வைக்கணும். ரீஷெல்டர் பண்ணி கொண்டு போய் கொன்னாலும் பரவாயில்ல, மனிதர்கள் தான் முக்கியம், மனிதனுக்கு தொந்தரவான எதையுமே நாங்கள் இது பண்ண விடமாட்டோம்னு சொல்கிறீங்கல்ல. மனுஷன் இருக்கிற இடத்துல நாயை ஆக்கிரமிப்பு பண்ணிடுச்சுன்னு சொல்கிறீங்கல்ல. சரி, நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கே வருவோம். அப்போ மிருகங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கீங்கல்ல, எல்லோரும் கிளம்பி வந்துருங்க. எல்லாருமே ஹில் ஸ்டேஷன்ஸில் காடுகளுக்குள்ளே எந்த குடியிருப்புகளோ மனுஷங்களோ இருக்கக்கூடாதுன்னு எல்லாரும் வெளியே வந்துருங்க. வர முடியுமா? இது கூட நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது. தெருநாய்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஸ்டெரிலைஸ் பண்ணி, அதை வேக்சினேட் பண்ணி, ரேபீஸ் இருக்க டாக்ஸை, அக்ரெசிவாக இருக்க டாக்ஸை வந்து ஒரு குவாரண்டைன் பண்ணி, பீப்புளுக்கு வந்து ஒரு சேஃப்டி ஒரு வளையத்தை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொண்டு வரதுக்காக சாத்தியம் இருக்குது. நீங்கள் காடுகளுக்குள்ளே இருக்கிற ஊர்களையும் இதையும் காலி பண்ண முடியுமா? மனிதர்களுக்கு அப்புறம் தான் எல்லாமே. மனிதர்களுக்கு ஒரு ஆபத்துனா நாங்கள் எதை வேணால் அழிப்போம். மனிதர்களுக்கு ஆபத்தை உருவாக்குறதே மனிதர்கள் தானே. காட்டுக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் போய் நீங்கள் அங்கே போய் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறதுனால தானே அனிமல்ஸ் வருது. இல்லை அனிமல்ஸோட இடத்த ஸ்பாயில் பண்ணுறதுனால தானே அது ஊருக்குள்ளே வருது. அப்புறம் சாப்பாட்டுக்கு அது எங்கே போகும்? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்துடுவோம்னு பாரதியார் சொன்னார்ல, அதே மாதிரி தான் மிருகத்துக்கு 6 அறிவு உள்ள இருக்கவனே வந்து ஜகத்தினை அழித்துடுவோம்னு நினச்சா 5 அறிவு உள்ள இருக்கிறது எதை வேணா அழிக்குமா இல்லையா?
ஒரு அடிப்படையான ஒரு அர்த்தமற்ற வாதங்களை மட்டும் வச்சு ஒரு விதத்தை பண்ணால் ஏற்கனவே கன்ஃபியூஸ் ஆகிருக்க பப்ளிக் வந்து இன்னும் கன்ஃபியூஸ் ஆவாங்க. சிம்பிளாக தான் ஒன்று பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ஹியூமன்ஸ் எல்லாம் வெளியில் வந்துருங்க, எங்கெங்கே அனிமல் ஸ்பேசஸ் நம்ம வந்து ஆக்கிரமம் பண்ணியிருக்கோம் பண்ணிருங்க. நாய்களெல்லாம் கொண்டு போய் அங்கே விட்டுருங்க. ஊட்டி, கொடைக்கானல்ல, ஏற்காடு, சிம்லா, டார்ஜிலிங், குலுமணாலி எல்லா இடத்துலையும் கொண்டு போய் நாய்கள் எல்லாத்தையும் அங்கே விட்டுருங்க. அங்கே இருக்க ஹியூமன்ஸ் எல்லாம் இங்கே வந்துருங்க. இது நல்ல டீல், சூப்பர் டீல். இதுதான் செய்ய முடியுமா? பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நம்ம எந்த ஒரு பிரச்சனை வந்து யாருனால வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளால் அந்த பிரச்சனை வந்ததுன்னா அதை வந்து நம்ம வந்து யாருக்குமே எந்த தரப்புக்குமே கஷ்டம் இல்லாமல் நம்ம அதை சரி பண்ணணும். அதான் வழியே, வேறு வழி கிடையாது. கோடிக்கணக்கில் நாய் வந்ததுக்கப்புறமா இனிமேல் ஏபிசி ப்ரோக்ராம் போட்டு இனிமேல் பிசிஏ ப்ரோக்ராம் போட்டு பண்ணால் என்ன நம்பிக்கை இழக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதுக்குள்ளே சாப்பாடு போடாத, கொன்று போய் பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போடுறது, நீ ஏன் சாப்பாடு போடுறங்கிறது, எல்லாரும் நாட்டாமையாக மாறுறது. பிரச்சனையே நம்ம ஊரில் எல்லாருமே டாக்டர், எல்லாருமே இன்ஜினியர், எல்லாருமே வக்கீல். தெரியாத எதுவுமே தெரியாத யாருமே கிடையாது. எல்லாத்துலேயும் நமக்கு ஒப்பீனியன் இருக்கும். ஒப்பீனியன் மட்டும் கிடையாது, அட்வைஸ் இருக்கும். ஏன்னா அதானே ஃப்ரீயாக கொடுக்க முடியும். தெரியாத விஷயத்தை தெரியாதுன்னு சொல்லுங்க. அதை யாருமே இந்த ஷோவில் பண்ணவே இல்லை. தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு சும்மா இருங்க. அது பார்க்கும்போதே சூப்பர் அநாயிங்காக இருக்குது. யாராவது ஒருத்தர் தெரியாத விஷயத்தை வந்து தெரிஞ்ச மாதிரி பேசுகிறதோ இல்லை அந்த நேரத்துக்கு நான் என்னுடைய பங்கை நான் காட்டியே தீர்வேன்னு சொல்லி நீங்களாக உங்களை காமெடியை நான் மாற்றிட்டு அதுக்கப்புறமா வெளியில் வச்சு ட்ரோல் பண்ண தான் செய்வாங்க. யோசிங்க, தெரியலன்னு சொல்கிறதுக்காக நம்ம வந்து எந்த விஷயத்துலையும் குறைஞ்சு போயிட போகிறதில்ல. தெரியலன்னு தெரிஞ்சு ஒரு ஆள்கிட்ட ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்றத உறுதியாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட போய் வேணும்னே கேள்வி கேட்கறது, அது எந்த மாதிரி கோணம்னு புரியல, அது எந்த மாதிரி ஷோனும் புரியல. அதுதான் இங்கே பாதிக்கு மேலே நடந்திருக்கு. தேயிலை தோட்டத்துக்குள் புகுந்த கரடி, வீட்டுக்குள் புகுந்த சிறுத்தை, கரும்பு தோட்டத்தில் யானைகளின் அட்டகாசம். தேயிலை தோட்டத்துக்குள் முதல்ல புகுந்த கரடி நம்ம தான். அப்புறம் தான் அதுக்குள்ளே இருக்க அதோடைய உரிமைப்பட்ட இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு அங்கே உள்ளே வந்துருச்சு. இப்போ புதுசாக ஒன்று ரிசார்ட் கலாச்சாரம் 20 வருஷமாக நடுக்காட்டுக்குள்ளே போய் அங்கே வந்து ஒரு ரிசார்ட்டில் போய், ரிசார்ட் இருந்தால் எல்லாம் போவாங்க, போக தான் செய்வாங்க, போகிறவங்கள தப்பு சொல்லலை. அந்த ரிசார்ட்ஸுக்கு பெர்மிஷன் கொடுத்தது யார்? மேதாவித்தனமாக ஏதாவது ஒன்று அள்ளி தெளிக்கிறது. இன்வேசிவ், டேஞ்சரஸ், இருக்கிறதுலே மோசமான இன்வேசிவ், டேஞ்சரஸ், செல்ஃபிஷ், நீங்கள் எத்தனை வார்த்தைகள் வேணால் எடுக்கலாம், அது நம்ம தான். எதையும் விட்டு வைக்கிறது கிடையாது. நிலத்தை விட்டு வைக்கிறது கிடையாது, கடலை விட்டு வைக்கிறது கிடையாது, மலையை விட்டு வைக்கிறது கிடையாது, காடை விட்டு வைக்கிறது கிடையாது, கனிம வளத்தையும் விட்டு வைக்கிறது கிடையாது. எல்லாத்தையும் தேவைக்கும் எடுக்கிறது கிடையாது. பொன் முட்டையிடுற வார்த்தை கழுத்து அறுத்த மாதிரி அன்னைக்கே அறுத்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எடுத்துடணும். எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுக்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஒரு சோமோட்டோ ஆர்டர் போட்டு அதையே அவங்கள எடுத்துட்டு இப்போ ஏபிசி ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக நியூட்ரல் பண்ணி டாக்ஸை ஸ்டெரிலைஸ் பண்ணி திரும்ப நீங்கள் இதில் விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கவர்மெண்ட் அதை சரியாக செஞ்சுதான் யாராவது ஒருத்தர் கேட்டாங்களா? ஒருத்தர் மட்டும் அந்த அனிமல் லவர் இதில் செக்ஷன்ல இருந்து சொன்னார் கரப்ஷன் தான் அதுக்கு காரணம்னு. மறக்க போறீங்களா? அவர் தான் சொல்கிறாரு, I strongly condemn. Why don't you condemn corruption? நீங்கள் ஓட்டு போட்டீங்களா? அவங்ககிட்ட போய் கேள்வி கேளுங்க. Most invasive. Okay, குழி தோண்டி ரோட்டில் வந்து குழி தோண்டி கிடக்கு. ஆழ்த்து குழாய் கிணறுகளில் எத்தனை குழந்தைகள் இறந்துருக்காங்க இது வரைக்கும், எத்தனை பேர் உள்ள ட்ராப் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் வரிசையாக என்ன நடக்கும்? சோசியல் மீடியாவில் 4 நாள் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் கத்தி இந்த அமைச்சர், இந்த இவர், அவர் பண்ணார், இவர் பண்ணார். உங்களுக்கு எங்கே போச்சு? ஒரு தடவை ஆழ்துளை கிணறுல வந்து குழந்தை வந்து இறந்ததுக்கப்புறம் இப்போ வந்து இங்கே தோண்டி போட்டது எல்லாத்தையும் முனிசிபாலிட்டி க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கா?
க்ளோஸ் பண்ணி வைக்கவெல்லாம் மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு அதை கேட்கறதுக்கெல்லாம் வழி கிடையாது. அதுக்குள்ளே எத்தனை பேர் வயசானவங்க கீழே விழுகிறாங்க, எத்தனை பேர் மாட்டுறாங்க. ஒரு குழந்தை மாட்டி அது வந்து ரணவேதனை 24 மணி நேரம் 36 மணி நேரம் உள்ளே மாட்டி பக்கத்துலேயே அட்ஜசண்டாக ஒரு குழி தோண்டி அதில் லைவ் கவரேஜ் வச்சு அத்தனை மாதிரி நடந்ததுக்கப்புறமும் உடனே அதை நீங்கள் தொடர விடுறீங்கல்ல, அதே மாதிரி தான் இதையும் தொடர விட்டுருக்கீங்க. தெருநாய்கள் இன்க்ரீஸ் அதிகமாகிறதையும் பாப்புலேஷனை ஃபுல்லாக புற்றீசல் மாதிரி பரவ விட்டுட்டு அதை கண்ட்ரோல் பண்ணாமல் இப்போ மொத்தமாக தொடச்சேரின்னு மொத்தமாக வெட்டணும். ஏன்னா வீட்டு அதுக்கு எதுக்கு ஒருத்தர் நாயை வந்து வச்சு கொஞ்சம் இப்போ இருக்கிற நாயெல்லாம் நீங்கள் தூக்கி போய் கொல்லக்கூடாதுன்றவங்க வந்து காமிக்கிற கோவத்தில் 10% வந்து உண்மையாக நீங்கள் யார்கிட்ட காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்களோ அவங்ககிட்ட காமிங்க. ஷோவில் நடத்துறீங்களே நீங்கள் தான் ஓப்பன் புக்ஸ் தானே, நீங்கள் இன்டலெக்சுவல்ஸ் தானே நீங்கள், அதை கேளுங்க. நாங்கள் கொடுத்த காசெல்லாம் எங்கே போச்சுன்னு அவங்ககிட்ட கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க உங்கள்கிட்ட தான் திருப்பி கொடுத்தோன்னு. இந்த மாதிரி அந்த ஒரு ப்ரோக்ராம் நடத்துனீங்கன்னா கோர்லேருந்து ஒரு சொல்யூஷன் நோக்கி ஏதாவது ஒரு பாதை இருந்துச்சா நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் சண்டை போட வேண்டாம். ஒரு ஆளை கூப்பிட்டு உட்கார வச்சு கரெக்டான ஒருத்தவங்களை கவர்மெண்ட் அஃபீஷியல் ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு இதில் என்ன நடந்திருக்கு, இதில் எவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்கோம், இதில் என்ன பண்ணியிருக்கோம்னு ஒருத்தர் கேட்டாங்களா? ஒரே ஒருத்தர் மட்டும்தான் பணத்தை சரியாக இது பண்ண முடியல கரப்ஷன் சொல்லி, அதுவும் இந்த பக்கம் இருக்க ஒருத்தர் தான் சொன்னார். எந்த அத்தாரிட்டிஸை கேட்கணுமோ அவங்கள கேட்கறது கிடையாது. கூப்பிட்டு ஒரு நடிகர்னு சொல்லி அவர் வந்து டாக் லவர்னு கூப்பிட்டு வந்து அவரை உட்கார வச்சு அவர்கிட்ட இல்லாத சயின்டிஃபிக் கொஸ்டின்ஸ் இதெல்லாம் கேட்கறது. அடுத்தது வர்றேன் அதுக்கு அவரை போட்டு டார்ச்சர் பண்ணி இதுக்கு மேலே இன்னொன்று அங்கே வந்து உட்காந்துருக்கவங்க எல்லாத்தையும் பிடிச்சிட்டு ஏதோ தெரியாமல் யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க நாய்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் வேறு மாதிரி சத்தம் போட்டுருங்க, அது என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, அதை பார்க்கறது கூட பொறுமை இல்லை நமக்கு. உட்காந்துட்டு அது எப்படி கத்தும், இது எப்படி கத்தும், இது எப்படி செய்யும், அவங்கெல்லாம் ஊன்னு ஊழையிடுறாங்க. ஏங்க அவர் தான் கேட்குறாரு, அவர் கேட்குறாரு, உங்களுக்கு தெரிய வேணாமா? அவர் உங்களை வச்சு காமெடி பண்ணுறாரு, உங்களுக்கு தெரியல? அது இப்படி பண்ணுறது இது ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே நிறைய பேர் வந்து இதில் மாட்டிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். இதில் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது ஒரு விஷயம் வெளியில் வந்திருக்குன்னு சொல்லுங்கள், ஒரு டேக் ஹோம் மெசேஜ் வந்திருக்குன்னு சொல்லுங்கள். எவ்வளவு தூரம் ரெஸ்பெக்டட் ப்ரோக்ராம் அது. ஒரு காலத்தில் Neeya Naana அப்படிங்கிறது வந்து நானும் அதுக்கு மிகப்பெரிய ஃபேனாக தான் இருந்தேன். அறிவுபூர்வமாக ஒரு விஷயம் நடக்கும்போது எல்லாரும் அதை ஆதரிப்போம். இந்த மாதிரி வந்து ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ போயிட்டு இருக்கும்போது இன்னும் ரெண்டு பேர்த்த குழப்பி விடுற மாதிரி 10 நாள் ட்ரோலில் போய் கோபிநாத் Neeya Naana, கோபிநாத் Neeya Naana, அதில் வந்து 4 பேர் அவங்கள மட்டும் வச்சு ட்ரோல் பண்ணுறது, அவங்கள பற்றி மட்டுமே பேசுறது, அதை பற்றி மட்டும் ஒரு ஷோ நடத்தினா தமிழ்நாட்டில் மற்றவங்களுக்குலாம் வேலை வெட்டி இல்லை. இது சார் பாட்டம் லைன், நம்ம தான் சார் இன்வேசிவ். நம்மளோட ஒஸ்ட் இன்வேசிவ் விஷயங்கள் எதுவும் கிடையாது. அந்த நண்பர் கேட்ட நண்பருக்காக சொல்கிறேன், போய் நல்லா படிச்சுட்டு வாங்க. இங்கிலீஷ் விஷயத்தை வந்து பொதுமைப்படுத்தி பேசாதீங்க. யாருமே இங்கே தெருநாய்களை வச்சுட்டு நீங்கள் அதை கூட அது கடிக்கும் உங்களை, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும், நீங்கள் சாப்பாடு போட்டுட்டே இருக்கணும் அப்படின்லாம் யாரும் சொல்லலை. அஜாக்கிரதைக்கு நம்மளும் ஒரு காரணம். நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டிங்களோ அவங்கள கேள்வி கேட்டுட்டு அப்புறமா வந்து மற்றவங்களெல்லாம் பேசுங்க. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சார் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். அதை புரிஞ்சிக்காம இன்னைக்கு எனக்கு நாய்கள் வேண்டாம், இது வந்து எத்தனை கடிக்குது தெரியுமா, நான் வந்து பைக்கில் போனாலே என்னை துரத்துது தெரியுமா, இது பண்ணது தெரியுமா, அது பண்ணது தெரியுமா, புரியுது பிரச்சனை, இது புரியுது. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் பேசுங்கன்றதான் என்னுடைய பாயிண்ட்.
இந்த மாதிரி சீரியஸான இஷ்யூஸில் இந்த மாதிரி பண்ணுற விஷயம், அதனால தான் எல்லாரும் டிஆர்பிக்காக பண்ணிக்கலாம்னு கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் கேட்கத்தான் செய்வாங்க.
Dog care tips, dog training, different breed profiles, responsible dog ownership. அதே மாதிரி நீங்கள் நாய் கூட உங்களுடைய லைஃப்பை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறது, உங்கள் வீட்டையே எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறது அப்படின்றதுக்கு தேவையான தகவல்களை நீங்கள் ஃப்ரீயாக வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் ரிக்வஸ்ட் அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் சேரலாம். அதில் ஆக்கப்பூர்வமான தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum doctor Tamil. Have nice.